ஓம் சாந்தி. 9-12-2024 சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, விநாசத்திற்கு முன்பாகவே அனைவருக்கும் தந்தையின் அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். தாரணை செய்து பிறருக்கு புரிய வைத்தீர்கள் என்றால் உயர் பதவி கிடைக்கும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்குள்ள மாற்றத்தை கொண்டு வந்து அனுபவியாகி பிறகு நீங்கள் மற்றவர்களுக்கு புரிய வைக்கும்போது அவங்களுக்கு அம்பு தச்சிரும், அவங்களுடைய புத்தியில் டச் ஆகிடும், அவங்க பாபாவை ஈஸியாக ஏற்றுப்பாங்க அப்படின்றார். அப்படி நீங்கள் புரிய வச்சிங்கன்னா உங்களுக்கும் கூட உயர்ந்த பதவி கிடைக்கும் அப்படின்றார். பாபா கேள்வி கேட்குறாரு, ராஜயோகி மாணவர்களுக்கு தந்தையின் வழிகாட்டுதல் என்ன? பதில் சொல்கிறாரு, ஒரு தந்தையினுடையவராக ஆகிவிட்ட பிறகு மற்றவர்கள் மீது மனதை ஈடுபடுத்தக்கூடாது என்பது உங்களுக்கான கட்டளை ஆகும். உறுதிமொழி எடுத்த பின்பு தூய்மையற்றவராக ஆகக்கூடாது. தந்தை மற்றும் ஆசிரியரின் நினைவு தானாகவே நிரந்தரமாக உருவாகி இருக்கும் அளவு சம்பூர்ண தூய்மையானவராக ஆகிவிடுங்கள். ஒரு தந்தையிடம் மட்டுமே அன்பு வையுங்கள். அவரையே நினைவு செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு அதிகமாக சக்தி கிடைத்தபடி இருக்கும். ஆகையினால ஒரு பாபாவை தவிர வேறு யாருக்கிட்டையும் நம்ம மனதை செலுத்தக்கூடாது. கடைசி நேரம், இப்போ இந்த நேரம் பாபாவுடைய நினைவு மட்டும்தான் இருக்கணும். பாபா மற்றும் ஆசிரியருடைய நினைவு. ஆசிரியர் மூலமாக நமக்கு என்னென்ன அறிவுரைகள் கிடைக்குது அதன்படி நடக்கணும். அறிவுரையே எதற்கானது? ஆத்மாவை தூய்மையாக்குவதற்காக. அப்போ நம்ம சம்பூர்ண தூய்மையாகணும்னா நிரந்தர தந்தையில் நிரந்தரமாக தந்தையிடம் வந்து அன்பு வைக்கணும் அப்படின்றார். அவரை நினைவு செஞ்சு செய்ய செய்ய தான் நமக்கு அதிகமாக சக்தி கூட கிடைக்கும் அப்படின்றார். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறாரு. இந்த சரீரத்தில் இருக்கும்போது தான் அவரும் கூட புரிய வைக்கிறாரு. முன்னால் இருந்தபடி தான் புரிய வைக்கப்படுகிறது. முன்னால் இருந்து புரிய வைக்கப்படுபவைகள் பிறகு எழுதப்பட்டு அனைவரிடமும் செல்கிறது. நீங்கள் இங்கே நேரடியாக கேட்பதற்காக வருகிறீர்கள். எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தை ஆத்மாக்களுக்கு ஞானம் சொல்கிறாரு. ஆத்மா தான் அந்த ஞானத்தை கூட கேட்குது. இந்த சரீரத்தின் மூலமாக அனைத்தும் ஆத்மா தான் செய்கிறது. ஆகையால் தான் முதல் முதலில் தன்னை ஆத்மா என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த ஞானமே ஆத்மாவுக்கானது தான். ஆத்மாக்களும் பரமாத்மாவும் வெகுகாலம் பிரிந்திருந்தனர் என்றும் பாடப்பட்டிருக்கு. அனைவரையும் விட முதல் முதலாக தந்தையிடமிருந்து யார் பிரிந்து நடிப்பு நடிப்பதற்காக வருகின்றனர்? எவ்வளவு காலம் நீங்கள் தந்தையை பிரிந்திருக்கிறீர்கள் என்று யாராவது உங்கள்கிட்ட கேட்பாங்க. அப்போது நீங்கள் 5000 வருடங்கள் என்று சொல்வீர்கள். கணக்கு முழுமையாக இருக்கிறது.
எப்படி வரிசை கிரமமாக வருகின்றனர் என்பது குழந்தைகளாகிய உங்களுக்கு தெரியும். இப்போது உங்கள் அனைவரது பேட்டரியும் சார்ஜ் செய்வதற்காக மேலிருந்து தந்தை கீழே வந்துவிட்டார். இப்போ குழந்தைகளாகிய உங்களது வேலை என்னன்னா பாபாவை நினைவு செய்யணும் அப்படின்றார். பக்தி மார்க்கத்திலலாம் தந்தையினுடைய தொழிலை பற்றி யாருக்குமே தெரியாது. பெயர், உருவம், தேசம், காலத்தை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் உங்களுக்கோ பெயர், உருவம், தேசம், காலம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். இந்த ரதத்தின் மூலமாக பாபா நமக்கு அனைத்து ரகசியங்களையும் புரிய வச்சிட்ருக்காருன்றதை இப்போ நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க. படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய ரகசியத்தை பாபா தெளிவாக புரிய வச்சிட்டார். இந்த மனித சிருஷ்டி ரூபத்தின் மரத்தின் விதை வடிவம் தான் பாபா. அவர் இங்கே கண்டிப்பாக வராரு. புது உலகை ஸ்தாபனை செய்யக்கூடிய வேலையே பாபாவுடையது தான். மற்றபடி பரந்தாமத்தில் இருந்தபடியே அவர் ஸ்தாபனை செய்கிறார் என்பது கிடையாது. பாபா இந்த உடல் மூலமாக இங்கே நேரடியாக நமக்கு புரிய வைக்கிறாருங்கிறத குழந்தைங்களுக்கு தெரியும். அப்போ நேரடியாக இங்கே வர்றதே கூட எதுக்காகன்னா குழந்தைங்க மேலே இருக்கக்கூடிய அன்பு தான் அப்படின்றார். இந்த வெளி உலகத்தில் இவ்வளோ பேர் இருக்கிறாங்களே, வேறு யாருக்காவது பாபாவுடைய வாழ்க்கை வரலாறு தெரியுமா? ஆதி சனாதன தேவி தேவதா தர்ம சாஸ்திரமே இந்த கீதை தான். இந்த ஞானத்திற்கு பிறகு விநாசம் ஏற்படும் என்பதும் கூட உங்களுக்கு தெரியும். விநாசம் என்பது கண்டிப்பாக நடக்க போகுது, கண்டிப்பாக நடக்கணுன்றார். மற்ற தர்மஸ்தாபகர்கள் வரும்போதெல்லாம் விநாசம் ஆகிறது கிடையாது. விநாசத்தின் காலமே இப்போ தான். ஆகையால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஞானம் பிறகு முடிவுக்கு வந்து விடுகிறது. இந்த அனைத்து விஷயங்களும் குழந்தைகளாகிய உங்கள் புத்தியில் இப்பொழுது இருக்குது. ஏன்னா இப்போ புத்தியின் பூட்டை பாபா திறந்துட்டார். இப்போ தான் உங்களுக்கு அனைத்தினுடைய புரிதல் ஏற்பட்டிருக்கு அப்படின்றார். தந்தையின் நடிப்பு கூட இந்த சங்கம யுகத்தில் தான். பாபா சங்கம யுகத்தில் தான் வராரு. இந்த ஞானம் கூட ஒரே ஒரு சங்கம யுகத்தில் தான் ஆத்மாக்களுக்கு கிடைக்கிது. உங்களுக்கு இந்த வகுப்பு ஒரே ஒரு முறை தான் நடக்கிறது. ஒரே ஒரு முறை தான்னா இந்த சங்கம யுகத்தில் தான். இந்த விஷயங்களை நல்ல விதமாக புரிந்து கொண்டு பிறருக்கும் நீங்கள் புரிய வைக்க வேண்டும். ஏன்னா ஆத்மா சதோ பிரதானத்திலிருந்து தமோ பிரதானமாக இருக்கும்போது அதுக்கிட்ட கலைகளே இல்லாத நிலையில தான் பாபா வராரு. மீண்டும் ஆத்மாவை சதோ பிரதானமாக ஆக்குறார். இந்த விஷயங்களை நீங்களும் புரிஞ்சுக்கிட்டு மற்றவர்களுக்கும் புரிய வைங்க. பதவியின் ஆதாரம் கூட சேவை செய்வதில் தான் இருக்குது. முயற்சி செய்து இப்பொழுது புது உலகத்திற்கு செல்ல வேண்டும் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. தாரணை செய்து பிறகு மற்றவர்களுக்கும் நீங்கள் புரிய வைக்க வேண்டும். இதில் தான் உங்கள் பதவிக்கான ஆதாரமே அடங்கியிருக்கு அப்படின்றார். ஆகையினால விநாசம் நெருங்கிட்டுருக்கு. விநாசமாவதற்கு முன்பாகவே அனைவருக்கும் தந்தையினுடைய அறிமுகத்தை கொடுங்க. மேலும் படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய முதலிடை கடை ரகசியத்தையும் புரிய வைங்க அப்படின்றார்.
பல பிறவிகளின் பாவங்கள் நீங்க வேண்டும் என்று நீங்களும் தந்தையை நினைவு செய்கிறீங்க. அதனால் படிப்பிக்கும் இறுதி நாள் வரை கண்டிப்பாக நினைவு என்பது இருந்துகிட்டே இருக்கணும். பாபா நினைவு செய்யணும் அப்படின்றார். ஆசிரியர் படிப்பிக்கும்போது அவருடன் நினைவின் தொடர்பு இருக்கும் இல்லையா? ஆசிரியர் கற்பிக்கிறார்னா மாணவனுடைய புத்தியின் தொடர்பு ஆசிரியர் மேலே தான் இருக்கும். யோகம் இல்லாமல் எப்படி கற்பிப்பாங்க? யோகம் என்றால் கற்பிப்பவரின் நினைவு. ஆக இவரும் தந்தை ஆவார், ஆசிரியரும் ஆவார், சத்குருவும் இவர் தான். ஆக மூன்று ரூபங்களிலும் முழுமையாக நினைவு செய்ய வேண்டியிருக்கு. இந்த சத்குரு உங்களுக்கு ஒரு முறை தான் கிடைக்கிறாரு. இந்த ஞானத்தின் மூலமாக தான் உங்களுக்கு சத்கதியும் கிடைக்குது. ஞானத்தின் மூலம் சத்கதி கிடைத்தது என்றால் அவ்வளவுதான். பிறகு குருவை ஏற்றுக்கொள்ளும் வழக்கமே முடிஞ்சு போயிடும். அப்புறம் தந்தை ஆசிரியரின் வழக்கம் மட்டும் இருக்கும். குருவை பின்பற்றக்கூடிய வழக்கம் நின்று போயிடும். ஏன்னா சத்தியுகத்துக்கு போயிட்டா அங்கே வந்து அப்பா இருப்பாங்க, டீச்சர் இருப்பாங்க, ஆனால் சத்குரு இருக்க மாட்டார். ஏன்னா நம்ம சத்கதி கிடச்சிடுது அங்கே. அதனால் குருவை பின்பற்றக்கூடிய வழக்கம் முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்கிறார். இப்போது நீங்கள் புது உலகின் நாற்றை நடுவதற்காக, அதாவது ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தின் நாற்றை நடுவதற்காக அமர்ந்திருக்கீங்க. இந்த லக்ஷ்மி நாராயணர் எப்படி ராஜ்யத்தை அடைந்தனர் என்பது உங்களுக்கு தெரியும். இப்போது நாம் புது உலகின் இளவரசராக போகிறோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த உலகத்தில் இருப்பவர்கள் அனைவருமே தன்னை எஜமான் என்று தான் சொல்வார்கள். இப்போது கூட பாரதம் எங்களது தேசம் என்று தான் எல்லாருமே சொல்கிறாங்க. இப்போது நாம் சங்கமயுகத்தில் இருக்கிறோம். நாம் சிவாலயத்திற்கு செல்ல வேண்டியவர்கள் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அதாவது போயே சேர்ந்து விட்டோம்ன்றது போல் புரிஞ்சுக்கங்க. நாம் சென்று சிவாலயத்தின் எஜமானராக ஆக போகிறோம். ஏன்னா உங்கள் லட்சியமே அதுதானே அப்படின்றார். அனைவரும் சிவாலயத்தின் எஜமானர் ஆகிவிடுகின்றனர். மற்றபடி ராஜ்யத்தில் விதவிதமான அந்தஸ்து வந்து இருக்கவே செய்யும் அப்படின்றார். அங்கே அமைச்சர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. தூய்மையற்றவராக ஆகும்போது தான் அமைச்சர்கள்லாம் இருப்பாங்க. தூய்மை இருக்கும்போது அவங்களே புத்திசாலியாக இருப்பாங்க. அவங்களே சதோ பிரதானமாக இருக்கிறதுனால புத்திசாலியாக இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து அறிவுரை எடுத்து சொல்லணுன்ற மாதிரி அங்கே அமைச்சர்கள் தேவைப்படாது அப்படின்றார். இது மிகவும் மகிழ்ச்சியான விளையாட்டு என்பது குழந்தைகள் நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. ஏன்னா விளையாட்டு என்றாலே மகிழ்ச்சி தானே அப்படின்றார். ஆனால் இந்த விளையாட்டில் வந்து சுகமும் இருக்குது, துக்கமும் இருக்குது. இந்த எல்லைக்கு அப்பாற்பட்ட விளையாட்டை பற்றி பாபா குழந்தைங்களுக்கு புரிய வச்சுட்டாரு. இதில் அடிச்சுக்கிறதுக்கோ அழுவதற்கான விஷயமோ கிடையாது. நடந்து முடிந்ததை முடிந்ததாக பாருங்கள். ஏன்னா இது உருவாக்கி உருவாக்கப்பட்ட நாடகம். இந்த நாடகத்தினுடைய ஞானம் உங்களுடைய புத்தியில் தெளிவாக இப்போ பாபா கொடுத்துட்டார். இதில் கேள்விக்குறிக்கு அவசியம் இல்லாதான் பாபா சொல்கிறார். அழுவதுக்கோ அடிச்சுக்கிறதுக்கோ அவசியமே இல்லை அப்படின்றார்.
நாம் அனைவருமே நடிகர்களாக இருக்கிறோம். நம்முடைய 84 பிறவிகளின் நடிப்பு துல்லியமாக அழிவற்றதாக இருக்கிறது. யார் எந்த பிறவியில் என்னென்ன நடிப்பு நடித்து வந்தாங்களோ அவர்கள்தான் அதையே செய்தபடி இருப்பார்கள். தன்னை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள் என்று இன்றிலிருந்து 5000 வருடங்களுக்கு முன்பு கூட உங்களுக்கு சொல்லப்பட்ட ஞானம்தான் மீண்டும் இப்போ சொல்லப்படுது அப்படின்றார். கீதையிலும் கூட வார்த்தைகள் இருக்குது. ஆதி சனாதன தேவி தேவதா தர்ம ஸ்தாபனை ஆனபோது தேகத்தின் அனைத்து தர்மங்களையும் மறந்து ஆத்மான்னு புரிஞ்சுக்கங்க, தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை சொல்லியிருக்கிறார் என்பதை கூட நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. இந்த மன்மனாபவ என்பதின் அர்த்தத்தை கூட தந்தை நல்ல விதத்தில் புரிய வைக்கிறாரு. மொழி கூட இதே ஹிந்தி மொழி தான் அப்படின்றார். இங்கேயோ பாருங்கள், 100 மைல் தொலைவுக்கு ஒரு ஒரு மொழி இருக்குது. ஆனால் அங்கே ஒரே ஒரு மொழி தான் இருக்கும். இந்த அனைத்து விஷயங்களையும் பாபா குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார் எனும்போது அந்த தந்தையை நினைவு செய்தபடி இருங்கள். இந்த பிரம்மா மூலமாக தான் சிவபாபா புரிய வைக்கிறாரு. ஏன்னா ரதம் இல்லாமல் அவர் எப்படி வர முடியும், உங்களுக்கு புரிய வைக்க முடியும்? சிவபாபா தான் நம்முடைய தந்தை. என்னுடைய குழந்தைகள் கூட எல்லைக்கு அப்பாற்பட்டவர்கள் என்று பாபா கூறுகிறார். பாபா இந்த பிரம்மா மூலமாக நமக்கு படிப்பிக்கிறார். ஆசிரியரை ஒருபொழுதும் கட்டி அணைத்து கொள்வதில்லை. தந்தையோ உங்களுக்கு கற்பிக்க வந்திருக்கிறார், ராஜயோகம் கற்றுத்தருகிறார் என்றால் பாபா ஆசிரியர் ஆயிடுறாரு, நீங்கள் கூட மாணவர்கள் ஆயிடுறீங்க. மாணவர்கள் எப்போதாவது ஆசிரியரை கட்டி அணைத்து கொள்வாங்களா என்ன? தந்தையினுடையவராக ஆகிய பின்பு உங்களது மனம் வேறு யாரிடமும் ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்றார். நான் உங்களுக்கு ராஜயோகம் கற்றுத்தருவதற்காக வந்துள்ளேன் என்று பாபா கூறுகின்றார். நீங்கள் எல்லாருமே சரீரதாரிகள், நான் அசரீரி, நான் எப்போவுமே மேலே இருக்கிறேன். பாபா நான் உங்களை தூய்மையாக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா அப்போ நீங்கள் எல்லாருமே தூய்மையற்றவர்கள்ங்கிறது தான் அர்த்தம். பிறகு என்னை எப்படி நீங்கள் கட்டி அணைக்க முடியும்? ஆகையினால நீங்கள் எனக்கு சமமாக தூய்மையாகணும்னு சொல்கிறார். தூய்மையாவதற்கு முயற்சி செய்யுங்க. உறுதிமொழி கொடுத்துட்டு பிறகு தூய்மையற்றவராக ஆகக்கூடாது. ஒரே அடியாக தூய்மை அடையும் போது கடைசி காலத்தில் நீங்கள் கண்டிப்பாக நினைவில் இருப்பீங்க. ஆசிரியரை குருவை நினைச்சபடி இருப்பீங்க. இப்பொழுது கீழானவராகி விழுந்து விடுகிறார்கள். விழுந்துட்டாங்கன்னா பிறகு என்ன, 100 மடங்கு தண்டனை தான். இவர் இடைத்தரகரின் ரூபத்தில் கிடைத்துள்ளார். சிவபாபா நமக்கு பிரம்மா மூலமாக கிடைச்சிருக்கிறார். ஆக நாம் சிவபாபாவை தான் நினைவு செய்யணும். இந்த பிரம்மா பாபா கூட சொல்கிறாரு, நானும் அவரை கவனித்து கொள்ளும் குழந்தையாக இருக்கிறேன், பிறகு நான் எப்படி அவரை அணைச்சிக்க முடியும்? ஆனாலும் நீங்களாவது இந்த சரீரத்தின் மூலமாக பாபாவை பார்க்குறீங்க, ஆனால் நான் எப்படி பார்க்க முடியும், நான் எப்படி அவரை அணைச்சிக்க முடியும் அப்படின்னு பிரம்மா பாபா சொல்கிறார்.
பாபா சொல்கிறாரு, குழந்தைகளே, நீங்கள் ஒரு தந்தையை மட்டும் நினைவு செய்யுங்க, சிவபாபா மேலே மட்டும் அன்பு வைங்க. நினைவின் மூலமாக தான் உங்களுக்கு சக்தி கிடைக்கும். ஏன்னா சர்வசக்திவான் பாபா, அவரிடமிருந்து தானே உங்களுக்கு சக்தி கிடைக்கும். அதனால் என்னை மட்டும் நினைவு செய்யுங்க அப்படின்றார். என்னை நினைவு செய்ய நினைவு செய்ய நீங்கள் எவ்வளோ பலவானாக ஆகிறீங்க. உங்களின் ராஜ்யத்தை யாருமே வெற்றி கொள்ள முடியாது. ராவண ராஜ்யமே முடிய போகுது. துக்கத்தை கொடுப்பவர்கள் யாருமே அங்கே இருக்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு உலகம் உங்களுக்காக ஸ்தாபனை செய்கிறேன், அதுதான் சுகதாமம் அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுடைய மொழி கூட சரியாக இருக்கணும் அப்படின்னு பாபா சொல்கிறார். அவங்களெல்லாமே சொல்கிறாங்க, அல்லாஹ், இறைவன், இறை தந்தை இப்படி எல்லாமே சொல்கிறாங்களாம். ஆனாலும் பின்னால் வருபவர்களின் புத்தி நன்றாக உள்ளது. இவ்வளவு துக்கத்தெல்லாம் அவங்க அடையலை. நீங்கள் இப்போது முன்னால் அமர்ந்திருக்கிறீர்கள். பாபாவை இந்த புருவ மத்தியில் பார்க்குறீங்க. பிறகு பாபா உங்கள் புருவ மத்தியில் உங்களை பார்க்குறார். நீங்களும் ஆத்மாவை தான் பார்க்குறீங்க, பாபாவும் ஆத்மாவை தான் பார்க்குறார். யாருக்குள்ளே பிரவேசம் செய்கிறேனோ அவரை பார்க்க முடியுமா? அவரோ பக்கத்தில் அமர்ந்திருக்கிறாரு. இது மிகவும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். சிவபாபா சொல்கிறார், நான் இந்த பிரம்மாவுடைய ஆத்மா எங்கே இருக்கோ பக்கத்தில் அமர்ந்து நான் உங்களை பார்க்குறேன் அப்படின்றார். நான் இந்த பிரம்மாவுக்கு அருகாமையில் அமர்ந்திருக்கிறேன், என் அருகில் அமர்ந்திருக்கிறார் என்று இந்த பிரம்மாவும் கூட புரிஞ்சுக்கிறாரு. நாங்கள் முன்னால் இருவரையும் பார்க்கிறோம் என்று நீங்களும் சொல்கிறீங்க. ஏன்னா பாப் தாதா இருக்குல்ல, தந்தையும் தாதாவும் அங்கே சேர்ந்து இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் கூட இந்த புருவ மத்திய சிம்மாசனத்தில் எங்கள் ரெண்டு ஆத்மாவையும் பார்க்குறீங்க அப்படின்னு பாபா சொல்கிறார். இந்த ஞானம் உங்களுக்கு புரியுதா, உங்களுக்கு இருக்குது அப்படின்றார். ஆத்மா முன்னால் அமர்ந்திருக்கிறது. பக்தி மார்க்கத்தில் கண்களை மூடி அமர்ந்து பாபாட்ட வரம் கேட்குறாங்க. எந்த படிப்பும் அப்படியெல்லாம் படிக்கிறதில்ல. எல்லாமே கண்ணை மூடிட்டு எங்கேயுமே யாரும் படிக்க மாட்டாங்க இல்லையா அப்படின்றார். இங்கே பாபா தான் டீச்சராகி அமர்ந்து குழந்தைகளை புரிய வைக்கிறார். டீச்சராக இருக்கிறார் அப்படிங்கும் பொழுது பாபா முன்னாடி இருக்கிறாரு. இங்கே கண்ணை மூடிக்கிட்டு அமரக்கூடாது அப்படின்றார். கண்களை மூடிக்கிறது, கொட்டாவி விடுறது இதெல்லாமே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி படிப்பெல்லாம் வெளி உலகத்தில் கிடைக்காது. மாணவர் ஆசிரியரை கண்டிப்பாக பார்த்தபடி தானே இருக்கிறாங்க. கண்ணை மூடிக்கிட்டும் கொட்டா விட்டுக்கிட்டுமா அவங்கெல்லாம் பாடம் கேட்குறாங்க அப்படின்றார். பாபா இந்த உடலில் இருக்கிறார் என்பது உங்கள் புத்தியில் இருக்குது. நானும் பாபாவை பார்க்குறேன். கண்களை மூடி அமர்வதற்கு இந்த வகுப்பு ஏதோ பொதுவானதெல்லாம் கிடையாது. வெளி உலகத்தில் நடக்கிற மாதிரி கிடையாது. பள்ளியில் எப்போதாவது யாராவது கண்களை மூடிட்டா உட்கார்றாங்க? மற்ற சத்சங்கங்கள் பள்ளின்னு சொல்லப்படுவது கிடையாது. கீதையை அமர்ந்து சொல்கிறார்கள் தான், ஆனால் அதை பள்ளின்னு சொல்ல மாட்டாங்க.
அவர் கண்ணால் பார்க்கும் தந்தை கிடையாது, அவர் சூட்சமமான சக்தி. அதனால் சிவனின் பக்தர்கள் கூட சிவனை நினைவு செய்வாங்க, அவருடைய மகிமை காதால் கேட்டபடி இருப்பாங்க. சிவபக்தி செய்பவர்கள் சிவனை தான் நினைவு செய்ய வேண்டியிருக்கும். எந்த சத் சங்கத்திலையும் கேள்வி கேட்டு பதில் சொல்லும் விஷயம்லாம் நடக்காது. ஆனால் உங்களுக்கு இந்த சத் சங்கத்தில் அப்படி நடக்குது. இங்கே உங்களுக்கு வருமானம் கிடச்சிட்ருக்கு. இந்த வருமானத்தில் போய் கொட்டாவிலாம் விடலாமா? வெளி உலகத்தை அழியக்கூடிய வருமானம் வரும்போதே அந்த ஆத்மாக்களே என்ன பண்ணுறாங்க, ஒரே குஷி அடைஞ்சிடுறாங்க. தூக்கமே போயிடும் நிறையா வருமானம் வர வர. அதே போல் இங்கே கூட உங்களுக்கு எல்லையற்ற வருமானம் அடைஞ்சிட்ருக்கும்போது ஒரு பொழுதும் கொட்டாவி விடக்கூடாது அப்படின்றார். பாபா கூட அப்போ பிரம்மா பாபா அனுபவம் சொல்கிறாரு. அவரும் வியாபாரியாக இருந்திருக்காரு. இரவில் கப்பல் வந்துச்சு அப்படின்னா இரவில் கண் விழிக்க வேண்டியிருக்கும். ஏன்னா அப்போல்லாம் பெண்கள் அதிகம் வெளியில் வரவே மாட்டாங்களாம். ஒரு சில பணக்கார பெண்மணிகள் இரவில் தான் வருவாங்களாம். அதுக்காகவே கடை திறந்து வச்சுருப்பாங்களாம். அதனால் பாபாவும் சொல்கிறாரு, கண்காட்சி முதலான இடங்களில் பெண்மணிகளுக்காக குறிப்பாக பகல் நேரத்தில் வச்சா நிறைய பேர் வருவாங்க. முக்காடு போட்டுட்டு வீட்டிலேயே நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வெளியில் வருவாங்க அப்படின்றார். அப்போ நீங்கள் இது போல் கண்காட்சி வச்சிங்கன்னா நிறைய பேரினுடைய அந்த அறியாமையின் திரை எல்லாமே நீங்கும் அப்படின்றார். இங்கே ஆத்மாவை குறிக்கக்கூடிய விஷயந்தான் பாபா புரிய வைக்கிறாரு. ஞானம் கிடச்சிடுச்சுன்னா டோட்டலாக அவங்களுடைய அடிமைத்தனம், அறியாமை இது எல்லாமே நீங்கிடும் அப்படின்றார். ஞானம் கிடச்சிடுச்சுன்னா திரையும் நீங்கிடும் அப்படின்றார். சத்தியுகத்துக்கு போயிட்டால் முக்காடு போன்றவை போட்டுக்கணுன்ற அவசியமே இருக்காதுங்க அப்படின்றார். பாபா இல்லற மார்க்கத்துக்கான ஞானத்தை தான் இங்கே கொடுக்குறேன் அப்படின்றார். நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், இந்த விளையாட்டு மிகவும் மகிழ்ச்சியாக உருவாகியுள்ளது. இதில் சுகம் மற்றும் துக்கத்தின் நடிப்பு பதிவாகி இருக்கு. ஆகையால் அடித்து கொண்டோ அழ வேண்டிய விஷயம் கிடையாது. ஏற்கனவே உருவாகி உருவாக்கப்பட்ட நாடகம் என்பது புத்தியில் உள்ளது. நடந்து முடிந்ததை நினைத்து கவலைப்படக்கூடாது. செகண்ட் பாயிண்ட், இது பொதுவான வகுப்பு கிடையாது. இதில் கண்களை மூடிட்டு அமரக்கூடாது. ஆசிரியரை முன்னால் பார்க்க வேண்டும். கொட்டாவி முதலானவை விடக்கூடாது. கொட்டாவி கூட துக்கத்தினுடைய அடையாளம் அப்படின்றார். பாபா வரதானம் சொல்கிறாரு, திருப்தி எனும் மூன்று விதமான சான்றிதழ் பெற்று தனது யோகி வாழ்வினை வெளிப்படுத்தும் சகஜ யோகி ஆகுங்கள். வரதானத்தின் விளக்கம், திருப்தி என்பது யோகி வாழ்வின் முதன்மையான லட்சியம். ஒருவர் தானும் சதா திருப்தியாக இருந்து பிறரையும் திருப்தி செய்வாராயின் அவரது வாழ்க்கை பிறருக்கும் உதாரணமாகும். அறிவியல் சாதனங்கள் சுற்றுச்சூழலில் மாற்றத்தை ஏற்படுத்துவதைப் போல சகஜ யோகி வாழ்க்கையும் பிறரது வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தும்.
யோகி வாழ்வின் 3 சான்றிதழ் என்னென்னா, தன் மீது திருப்தி, பாபாவிடம் திருப்தி, லௌகீகம் மற்றும் அலௌகீக குடும்பத்தில் திருப்தி. இந்த 3 சான்றிதழ் வாங்கணும் அப்படின்றார். அப்போ திருப்தின்ற 3 சர்டிஃபிகேட்டை நம்ம வாங்கணும் அப்படின்றார். அப்படி வாங்கிட்டோம் அப்படின்னா அதுதான் சகஜ யோகி வாழ்க்கை. ஸ்லோகன்: சுயராஜ்யம் என்னும் திலகம், உலக நன்மைக்கான பொறுப்பு கிரீடம், நல்லதோர் உயர்ந்த மனோநிலை என்னும் ஆசனத்தில் அமர்ந்திருப்பவரே ராஜயோகி ஆவார்கள். நல்லது. ஓம் சாந்தி.